Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இத பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகி சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. மகாலட்சுமி கடாச்சகம் பொருந்திய துளாராசி அன்பர்களே, பொதுவாக மகாலட்சுமி அனுகிரகம் பெற்றவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாம துளாராசிக்காரங்க எதுலையுமே ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி தான். நீதியான ராசி, நேர்மையான ராசி, காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசி. அப்ப எதுலையுமே ஒரு நிலையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி தான். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுறாங்கன்னா அந்த லட்சியத்தை அடையாம பின்னாடி திரும்பி வர மாட்டாங்க. அதான் லட்சியவாதி துலா ராசிங்கிறாங்க. தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை விடாம ஒரு தைரியம் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு துளாராசிட்டு அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப தொழில் உத்தியோகம் இதை பத்தியே இவங்களுடைய மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குங்கிறாங்க துளாராசியுடைய குணம். அது மட்டும் இல்லாம எல்லா கலைக்கும் இவங்க தாங்க அதிபதி. இசை, கலை இதெல்லாம் நிறைய நாட்டம் இருக்கும். இப்போ ஒருத்தர் சிற்பி வேலை பாக்குறாருன்னா அவர் ஜாதத்துல பாருங்க, சுக்கிரபகவான் நல்லா இருப்பாங்க. ஏன் சுக்கிரபகவான் நல்லா இருந்தாதான் நடிப்பு, கலை, சுக் இந்த அது எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவானா வர்றதுனால, இங்க சனி பகவான் உச்சமாகறதுனால எல்லா கலையிலையுமே சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் துளாராசி. இவங்கள்ட்ட எந்த கலை வேணா கொடுத்து பாருங்க, எல்லா கலையும் ஜெயிப்பாங்க. அதான் துலா ராசி, தெரியுங்களா? ஒண்ணுமே தெரியாது, ஒரு சும்மா ஒரு சிம்பிளா ஒரு படத்தை வரைய சொல்லுங்க, அழகா வரைவாரு. ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க, சூப்பரா இருக்கும் துலா ராசியுடைய ஹேண்ட் ரைட்டிங். அப்ப இந்த ராசிங்கிறது பொதுவாக நீதி நீதியுடைய திராசை கொடுத்துருக்காங்க. அது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு திராசை கொடுத்துருவாங்க, ஒரு அளவு கோலை கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாத்துலயும் அளவை பார்த்து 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 ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் துளாராசியுடைய குணமே. டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணா அந்த விஷயத்தை அடையணும், அதான் சிந்தனையா இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அவருடைய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்?
கிரக அமைப்பை பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள கிரக அமைப்பு வேற. உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்தார் இதுக்கு முன்னாடி. ஏன்னா இந்த வருஷத்துல மூ நான் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ராகு கேது ஆகுறாரு, சனி பகவான் ஆகுறாரு, குரு பகவான் இருக்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பழைய கிரகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்தாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாரு. ஏழாம் இடத்துல உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருந்தாரு. ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் இருந்தாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருந்தாரு. இப்ப என்னன்னா இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேது பகவான் பதினோராம் இடத்துக்கு போறாரு. ராகு பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் போறாரு. சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு, அதாவது மீன ராசிக்கு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல நம்ம இயற்கை சுபகரமான குரு பகவான் இருக்காரு. இது சூப்பரான யோகம் பாத்துங்க. ஏன்னா திரிகோணம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமும் இருக்கு. அதுவும் லாபஸ்தானத்துல கேது இருந்தா அது மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துரும் பாத்துங்க. அதுவும் சூரிய பகவானுடைய வீட்டுல இருப்பது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு யோகம், ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவீங்க. சூரிய பகவான் வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது ராஜயோகத்தை செய்யும். அப்ப என்னை பொறுத்தவரை துளாராசி பட்ட கஷ்டம் எல்லாம் இப்பைக்கு ஒரு நல்ல பலனை ஒரு இறைவனாலாக ஒரு இறைவன் உங்களை எடுத்து உங்களை பாக்குறான்னு அர்த்தம். உங்க விதியை இப்பதான் எடுத்து பாக்குறாரு. ஏன்னா துளாராசிக்காரங்க அவ்வளவு ஒரு கஷ்ட சூழ கஷ்டத்துக்கு ஆளானாங்க. ஏன் ஆளாங்கன்னா என்ன காரணம்னா ஒண்ணுமே கிடையாது. பாருங்க, நல்லா பாருங்க, சனி பகவான் ஒரு மூணு மாசம் வக்கரமாயி போயிட்டாரு. அப்ப குடும்பத்துல பாருங்களேன் ஒரு சஞ்சலங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும் பாருங்க. குடும்பத்துல ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிருப்பாங்க. நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி தான் ஒரு வக்கர நிவர்த்தியே ஆனார். அதை மட்டும் இங்க சரியான ஒரு அனுகூலமே கிடையாது. ஒண்ணு உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஓடும். இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும். தாயுடைய அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், இல்ல வேற உங்க ஆசைப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாமே கைகூடி வந்திருக்காது. குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய கொடுத்திருப்பாரு. நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இழுபறியா இருந்திருக்கும். ஏன்னா மூணு ஆறும் போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போச்சு. மூணுங்கிறது நம்முடைய வெற்றி ஸ்தானம், படிப்பு ஸ்தானம், கல்வி ஸ்தானம், இது போய் மறைஞ்சு போச்சு. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தோல்வியிலே முடிஞ்சா நீங்க என்ன பண்ணுவீங்க துளாராசிக்காரங்க? அப்படியே நொந்து நூலாயிட்டாங்க நிறைய பேர். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்கு. நான் என்னடா லைஃப், நம்ம எதையுமே ஒரு முயற்சி பண்ணோம் சரியா இல்லை. அடுத்த ஆறு, நோய் வந்துச்சா, எதிரி வந்துச்சா, பகை வந்துச்சா, கடன் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா துளாராசிக்காரர் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார். ஆமாங்க எனக்கு வந்துச்சுங்க, கடன் வந்துருச்சுங்க, எதிரி வந்துச்சுங்க, எனக்கு வேலை கிடைக்கலங்க, உத்தியோகம் கிடைக்கலங்க, எல்லாமே தடுமாற்றமா இருக்குதுங்க, அப்படியே நீ வச்சு குரு பகவான் செய்யறாருங்க அப்படிம்பாங்க. யார் ஜாதகத்துல குரு சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே நான் அந்த பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இது எல்லாமே போன அந்த வருஷத்துல நம்ம பூர்த்தி பண்ணிட்டோம். ஆனா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய தலைவிதியே மாறுது பாத்துக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க வாழ்க்கையை நிறைய விஷயத்த மாத்த போகுது. ஏன்னா அவருடைய ஒவ்வொருடைய நட்சத்திரத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது குரு பகவான் பாத்தீங்கன்னா மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூஷம் மூணு நட்சத்திரம் தான் போவார் மிதுன ராசியில. நல்லா பாத்துங்க. மிருகசீரிடம் செவ்வாய் ஒரு நட்சத்திரம், உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் போறாரு. அப்ப வருமானத்தை எப்படி பெருக்கி கொடுப்பார்? பொருளாதாரத்தை பயங்கரமா சூப்பரா கொடுப்பாரு. குருவுடைய பார்வை உங்க ராசியில படுது, அதனால சொல்றேன். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. அப்ப வருமானம் பொருளாதாரம் சூப்பரா இருக்குன்னா யாருக்கு இருக்குன்னா கண்டிப்பா துலா ராசிக்கு இருக்கும். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி பாருங்க, ஒண்ணு இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும், இல்லாச்சும் ஒரு நகையோ பணமோ ஏதாச்சும் சேமிப்பு உங்களுக்கு வரணும். இவ்வளவு நாள் செலவு இருந்துச்சுல்ல, இனிமே சேமிப்பு பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும் பாருங்க. என்னங்க இப்படி சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். இனிமேல் நான் சொல்றது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சொல்றேன். பாதிக்கு அப்புறம் நான் சொன்ன வருஷம், அந்த வருஷ பலத்துல பாருங்க, நான் மார்ச் மாசம் கடைசிக்கு அப்புறம் பாருங்க, நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. ஒண்ணு நகை பணமா வரும், இல்ல வீட்டுல திருமணம் நடக்கும். நல்லா பாருங்க, வீட்டுல திருமண சுபகாரியம் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த புத்தாண்டுல கண்டிப்பா அமைஞ்சிரும் பாருங்க. நிறைய ஆரம்பத்துல அமைஞ்சிரும். அடுத்து படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துக்குமே சொல்றேன். கல்வி சார்ந்த விஷயம் தான் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவி அனைவருமே சொல்றேன், கண்டிப்பாக நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அனுகிரகம் கிடைக்குது பாருங்க. உங்க பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுக்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர்ல போய் படிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, எல்லாத்துக்குமே அரசாங்க வேலை கிடைக்க போகுது. நான் மாணவ மாணவிக்கு நூத்துக்கு நூறு மார்க் சொல்லுவேன். ஏன்னா மாணவ மாணவிலாம் ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான எந்த ராசினா துலா ராசி மட்டும்தாங்க. கேட்டா சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய தடையை பார்த்துட்டு இருக்கோம். இனிமே அந்த தடைகள் இருக்காது, எல்லாமே மேலோங்கி வரப்போகுது. உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல தாய் மாமா உறவா இருக்கட்டும், இல்ல கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கா, நிறைய வழக்குல பாத்தீங்க தெரியுமா நீங்கன்னா, நிறைய இட பிரச்சனை பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை, வீடு கட்ட முடியல, வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, ஒரு ஒரு சொந்தமா ஒரு இடத்துல நிரந்தரமா நிக்க முடியல சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொந்த காலில் நிக்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு கிடைக்குது. அப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி சார்ந்த விஷயம் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மனைவி ஸ்தானம் கெட்டு போயிருக்கு. நிறைய பேர் கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த வருத்தம் இருக்காது. இனிமே சந்தோஷமாக சுகபோகமாக வாழக்கூடிய நேரம் கண்டிப்பாக உண்டு இந்த துலா ராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் பொதுவா சொல்றேன், துலா ராசிக்கு நல்ல டைம் இருக்கு. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நான் எல்லாமே நல்லா பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கேன்னு வருத்தப்படாதீங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. ஏன்னா எனக்கு துளாராசி நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா மாறாது. ஆனா ஏதோ ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல உண்டு, கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அப்பாவுடைய தந்தை தாயுடைய பாசங்கள் அன்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன்னா நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டே நான் கண்ட்ரி மாறணும், இல்ல வேலையில பல வருஷமா இருக்கேன் ப்ரொமோஷன் கிடைக்கும், இல்ல அரசாங்க சம்பந்தமா ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறேன், இல்ல தனியார் நிறுவனத்துல ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறேன், அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த துளாராசி இருக்குது. அதே மாதிரி பாருங்க, கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், சூரியனோட காலில் போறாரு. மிக பெருங்கொண்ட பணம். யாரும் லாட்ரி வந்து முயற்சி பண்றாங்க பாத்தீங்களா? இப்ப நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி வந்து முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய யோகம் இருக்கு.
கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார், பழமொழியே கொடுத்துருக்கு. அப்புறம் கேது இப்போ கொடுக்க போ காத்திருக்காரு பதினோராம் இடத்துல, இப்ப அள்ளி கொடுக்க போறாரு. அப்ப ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி ஓத முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயம் இப்ப பண்ணுங்க. தொழிலை நிறைய பேர் தொழிலை மந்தப்படுத்தாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு தொழில சூப்பரா இருக்கு. ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஏன்னா என்னைய பொறுத்தவரைக்கும் துலா ராசிக்கு உங்க ராசிக்கே அவர் உச்சமாவாரு. அப்ப அவர் போய் ஆறாம் இடத்துல எங்கே போய் நீங்க தொழில் சம்பந்தமா கடன் கேட்டாலும் உடனே கடன் கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், குருவோட சாரத்துல போறாரு. அடுத்து சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போவாரு. ஏன்னா அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை நான் எடுத்து பார்த்துட்டேன். அப்ப எல்லாமே உங்களுக்கு ஃபேவரட்டா வருது. அப்ப ஃபேவரட்டா வரும்போது கண்டிப்பா தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த ரெண்டு நட்சத்திரத்துல போகும்போது தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. அஞ்சுல ராகு பயங்கரமா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். ராகு போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது புரட்டாதி பிளஸ் அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் போவார். அவர் சொந்த சுயசாரத்துல போவார். பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. திடீர் யோகம், ஷேர் மார்க்கெட்டிங்னா சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கமிஷன் சம்பந்தப்பட்ட எல்லா பிசினஸும் சூப்பரா இயங்க போகுது இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாத்துக்கோங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், அதாவது அதே மாதிரி பாருங்க, இந்த எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும் சரி, எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. நகைக்கடை வச்சிருக்க நபரா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஈடுபாடு வரக்கூடிய நபரா இருக்கணும், எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. இதை கரெக்டா பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா அடிக்கணும், கரெக்டா பிளான் பண்ணி போகணும். அதை பண்ணாவே எல்லாமே உங்களுக்கு சூப்பரா வரது வாய்ப்பு இருக்கு. இப்ப பெண்களுக்கு பாருங்க, எல்லா விஷயத்தையும் பெண்கள் சாதிப்பாங்க இந்த நேரத்துல. இந்த காலகட்டம் பெண்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க, நீங்க தைரியமா இருங்க, எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா வீட்டுல சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், அரசாங்க சம்பந்த விஷயம், அரசு மூல அனுகூலங்கள். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், உயர் பதவி சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள். மெயினா நிறைய பேர் மருத்துவத்துறை, சித்தனஞ்சில பிறந்த மருத்துவத்துறை இருப்பாங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய தகுதி வருது. நிறைய பேர் காக்கி யூனிஃபார்ம் போடுவாங்க. இது எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய நேரம். வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே சூப்பரா இயங்குறது வாய்ப்பு. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க, உங்களுடைய சிந்தனை பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா இப்பதாங்க சுவாதியில பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயம் இப்பதாங்க நடக்க போகுது. ரொம்ப கடன் பிரச்சனை பார்த்தா, எதிரி பிரச்சனை தடையை பார்த்தா ரொம்ப மன வருத்தத்துக்கு, மண் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. இனிமே சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல நேரம் காத்திருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா அஞ்சுல ராகு, ஆசைப்பட்ட விஷயம் உன்னை அள்ளி கொடுக்குறேங்க போறாங்கிறாரு. அப்ப நிறைய பேர் பாருங்க, திருமண வாழ்க்கையோ, குழந்தை பாக்கியமோ, இல்ல அரசாங்க வேலையோ, இல்ல அரசு மூலம் அனுகூலமோ. ஏன்னா அரசாங்க வீட்டை அவர் பாக்குறாரு. அப்ப அரசியல்வாதிக்குன்னா பாருங்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ஆன்மீக சந்த சார்ந்த துறை நல்லா இருக்கும். எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை யாரெல்லாம் பாக்குறாங்கன்னா சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. அதாவது சதயனத்துல பிறந்த, அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகு பலமா இருக்கு, அஞ்சுல ராகு இருக்கனால நிறைய அற்புதமான ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்க போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகத்துல பிறந்தவங்க. விசாகத்துக்கு சொல்லவே முடியாது, ரொம்ப பிரச்சனை பிரச்சனையே ஆனது விசாகம் தாங்க. வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயத்தை தடையப்பாங்க எல்லாமே பார்த்துட்டாங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நல்ல ஒரு அனுகூலம்னா உங்களுக்கு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தான். உங்களுடைய படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், ஆஹ் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க, ஒரு ப்ரமோஷன் வரப்போகுது வேலை உத்தியோகத்துல, தொழில் நல்லா கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கு. அதே மாதிரி வீட்டுல சுபகாரியம் சுப செலவு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு துளராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத புத்தாண்டாகவே அமைகிறது.